Saamaaniyan Kural தேசியவாதிகளுக்கு எனது பணிவான வணக்கம். தேர்தல் ஜுரம் ஆரம்பித்து விட்டது. எல்லாத்தையும் விட ரொம்ப பதற ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா mkstalin. கதறாரு அப்படியே, என்னடா இது, நாம ஒரு 2 மாசம் டைம் கிடைக்கும்னு பார்த்தோம். அறிவிக்கிறதுலேருந்து ஏதோ ஒரு 7வது கட்ட தேர்தல் 8வது கட்டத்தில் கொண்டு போய் நமக்கு வைப்பாங்க, நாம ஆயா இருக்கலாம்னு பார்த்தா இப்படி பண்ணி விட்டாங்களே, அது அதாவது முதல் கட்டத்திலேயே தமிழ்நாட்டுக்கு வச்சு விட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி பயங்கரமாக கதறிட்டு இருக்காரு mkstalin அவர்கள். பார்த்தா அது ஒரு பக்கம் நமக்கு சிரிப்பாகவும் இருக்குது. என்ன அப்படின்னா, இவருக்கு மட்டுமா வந்து பாதிப்புன்னு எடுத்தீங்கன்னா எல்லாத்துக்கும் பாதிப்பு தான். பாதிப்பு இல்லைன்னா யாருக்குமே பாதிப்பு இல்லை. தேர்தல் கமிஷன் ஒரு 7 கட்டமாக இந்த தேர்தலை வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த மாதம் ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் கட்ட தேர்தலை தொடங்குறாங்க. ஜூன் மாதம் 1ஆம் தேதி வந்து கடைசி 7வது கட்ட தேர்தல் முடியுது. ஜூன் மாதம் 4ஆம் தேதி வந்து ஓட்டு எண்ணிக்கை முடிக்க போகிறாங்க. இவ்வளோ தானே. அதை ஒரு ஷெட்யூல் அவங்க பிளான் பண்ணி பண்ணுறாங்க. இது ஒரு சாதாரணமான ஒரு விஷயம் கூட. ஏன்னா பொதுவாக தேர்தல் நடக்கும்போது முதல் கட்டம், ரெண்டாவது கட்டம் அந்த மாதிரி பட்டத்தில் தென் மாவட்ட மாநிலங்களில் தேர்தலை வைக்கிறாங்க. குறிப்பாக தமிழகத்தில் அந்த மாதிரி தான் வைக்கிறாங்க. அதில் போன வாட்டி நடக்கும்போது ரெண்டாவது கட்ட தேர்தல், இப்போ வரும்போது முதல் கட்ட தேர்தலாக வருது. அப்படின்னா ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகம், பாண்டிச்சேரி, கேரளா இந்த மாதிரிப்பட்ட மாநிலங்களுக்கு தேர்தல் அன்னைக்கு நடக்கிற மாதிரி அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. பல வசதிகளை பார்க்குறாங்க. அதாவது ஒரு தேர்தல் நடக்குது, தமிழகத்துக்கு தேர்தல் நடக்குதுன்னா அதில் மத்திய துணை இராணுவ படைகளெல்லாம் கொண்டு போய் குவிக்கணும். அந்த எங்கெங்கே பிரச்சனை வருதோ அங்கே கொஞ்சம் அதிகமாக வைக்கணும். இதெல்லாம் வந்து அவங்க பரிசீலனை பண்ண வேண்டியது இருக்குது. அது மாதிரி பணத்தை கட்டுப்படுத்துறதுல இந்த வாட்டி முன் எப்போதும் இல்லாத அளவுக்கு தேர்தல் கமிஷன் முனைப்பு காட்டுகிறது. எந்த அளவுக்கு நடைமுறையில் அது சாத்தியமாகுதுன்னு நமக்கு தெரியாது. ஏன்னா இங்கே இருக்கக்கூடியது வந்து விஞ்ஞான ஊழலுக்கு சொந்தக்காரங்க ஆட்சி நடக்குது இங்கே தமிழகத்தில். அதுக்கு பேர் திராவிடியா மாடல்னு பேர் வச்சிருக்காங்க. திருட்டு மாடல் இது. அதனால அது வந்து முழுக்க முழுக்க என்ன பண்ணும் அப்படின்னா, எப்படியெல்லாம் ஏமாற்றி கொண்டு போய் மக்கள்கிட்ட கொண்டு போய் ஓட்டுக்கு ரூபாங்கிற மாதிரி கொண்டு சேர்க்கணுங்கிறதான் முயற்சி பண்ணுவாங்க. அவங்களுக்கு நிறைய அந்த திருமங்கலம் ஃபார்முலா ஒன்று வச்சுருக்காங்கல்ல, ஓட்டுக்கு துட்டு, அவ்வளோதான். பணத்தை கொடுக்க வேண்டியது, கொடுத்து நம்ம வெற்றி பெற வேண்டியது. அப்புறம் யோக்கிய மாதிரி பேசிட்டு அலைய வேண்டியது. அப்புறம் எலெக்ஷன் வரும்போது கொள்ளையடிச்சதில் கொஞ்சத்தை அள்ளி தாரை வார்க்க வேண்டியது, அப்புறம் வெற்றி பெற வேண்டியது. இப்படி ஒரு ஃபார்முலா வச்சுருக்காங்க. ஆனால் அவங்க என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸ்னு ஒருத்தர் வருவார்னு அவங்க கனவுல கூட நினைக்கல. திருடங்க பண்ணக்கூடிய திருட்டுத்தனம் அவ்வளவு மொள்ள மாதிரித்தனமும் தெரிஞ்சது போலீஸ்காரனுக்கு தானே தெரியும், அப்படிதானே? திருடங்க என்னெல்லாம் பித்தாட்டம் பண்ணுவாங்க, எத்துவாளித்தனம் பண்ணுவாங்க, ஏமாத்துத்தனம் பண்ணுவாங்க, திருட்டுத்தனம் பண்ணுவாங்கிறதுல போலீஸுக்காரங்களுக்கு நல்லா தெரியும். அதில் போலீஸ்காரராக அவர் வந்து நிற்கிறதுனால இப்போ வந்து ஒரு ஆப்பு அசைத்த குரங்கு மாதிரி ஏதோ முட்டு சந்தில் விட்டு வெட்ட போகிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. அதுக்கு ஒன்றும் செய்ய முடியாதுல்ல. அதில் வந்து திரு mkstalin அவர்கள் வந்து ரொம்ப கதறாரு. அவருக்கு வந்து இது ஜனநாயக திருவிழா அப்படின்னு சொல்லி பிரதமர் சொல்றாரு. ஆனால் இவர் என்ன சொல்றாருன்னா, இது ஜனநாயக படுகொலை அப்படிங்கிற மாதிரி எல்லாம் இவர் கதறாரு கிடந்து. ஏன் கதறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களால திருட்டுத்தனமாக எதுவுமே பண்ண முடியாம நெருக்கடி கொண்டு, ஏன்னா மத்திய தேர்தல் கமிஷன் வந்து என்ன சொன்னா, மத்திய அரசினுடைய ஏஜென்சி அத்தனையும் களத்துல இறக்குவோன்னு சொல்றாங்க. அவங்களுக்கு முன்னாடி உள்ள பாடங்கள் தெரியுது, எந்தெந்த மாநிலங்கள்ல அதிகமாக பணப்பட்டுவாடா நடக்குது, குறிப்பா தமிழ்நாடு பணப்பட்டுவாடையில உச்சம் தமிழ்நாடு. அப்போ அந்த மோசடிகள், ஏமாத்துறது, இல்லை பணம் கொடுக்கறது, அந்த பணம் கொடுத்து ஓட்டு கேட்கறது, பிரியாணி வாங்கி கொடுக்கறது, குவார்டர் வாங்கி கொடுக்கறது, இந்த மாதிரிப்பட்ட விஷயங்கள்லாம் அவங்களுக்கு முன் அனுபவம் நிறைய இருக்கு. அப்போ அவங்க இந்த வாட்டி அதை ஃபில்டர் பண்ணக்கூடிய வகையில் நிறைய விஷயங்களை வந்து தமிழகத்தை நோக்கி நகர்த்துறாங்க. அதில் அவங்க மத்திய அரசு ஏஜென்சி அத்தனையும் பயன்படுத்தணும்னு அறிவிச்சிருக்காங்க. மத்திய அரசு ஏஜென்சின்னு சொல்லும்போது அந்த அதாவது வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ, என்ஐஏ, எதெல்லாம் எல்லாமே மத்திய அரசு ஏஜென்சி தான். இதில் எது எதெல்லாம் அவங்க தேவைன்னு நினைக்கிறாங்களோ அந்த அந்த இடத்துல அவங்க இறக்கி விடுவாங்க. 100 நிமிடத்துக்கு உள்ளால ஒரு புகார் வந்து 100 நிமிடத்துக்கு உள்ளால நடவடிக்கை எடுத்து விடுவோம்னு சொல்றாங்க. அப்போ ஒரு வீடியோவை பணப்பட்டுவாடா பண்ணக்கூடியதை சென்னையில் நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு தென் சென்னையில் ஒரு பகுதியில் பண பட்டுவாடா நடக்குது, அதை ஒரு வீடியோ எடுத்துட்டாங்க, எடுத்து இதை அனுப்பிட்டாங்க அப்படின்னா அனுப்புன 100வது நிமிஷத்துக்குள்ளால தேர்தல் கமிஷன் நடவடிக்கை எடுக்கும். அந்த என்ன நடவடிக்கை எடுப்பாங்க? பணம் கொடுத்தவனை கைது பண்ணி தூக்கிட்டு போவாங்களோ? தேர்தலை நிப்பாட்டி விடுவாங்க, ஒத்தி வச்சு போடுவாங்க. அவங்க கையில் அதிகாரம் இருக்குது. அவங்க வந்து என்ன முடிவெடுத்தாலும் அது வந்து எடுத்தது தான். அவங்களுக்கு கரெக்டான ஆதாரம் வேணும், அவ்வளோதான் அவங்க கேட்குறாங்க. அப்படின்னா அவங்க வலை விரிக்கிறாங்க, திமுகவுக்கு வலை விரிக்கிறாங்கன்னு எடுத்துக்கலாம். யார் பணம் கொடுத்தாலும் சிக்க போகிறாங்க, பணம் கொடுக்குறது திமுக தானே, அப்போ திமுகவுக்கு தான் அது பாதிப்பு வரும். நீங்கள் வலை கரெக்டாக விரித்து வச்சுட்டாங்க, வலை விரிக்கிறாங்க, கரெக்டாக விரிச்சுட்டாங்க. சிசிடிவி அவங்க தேவை ஆதாரம், கோர்ட்டுக்கு தேவை ஆதாரம் தானே. அப்போ சிசிடிவி கேமரா, அப்புறம் வந்து இந்த வண்டி வாகனங்கள் அதுக்குன்னு நிறைய கார்களை வந்து கொண்டு இறக்க போகிறாங்க. அந்த கார்கள் எல்லாம் சிசிடிவி கேமராவோடு இறக்க போகிறாங்க. அந்த ஒரு இடத்துக்கு பணம் கொடுக்குற இடமோ இல்லைன்னா ஒரு பிரச்சனைக்குரிய இடத்துக்கு அந்த காரு போனால் போகும்போதே லாங்கில் வரும்போதே தூரத்தில் அவன் யார் யாரெல்லாம் நிற்கிறாங்க, என்னென்ன ரவுடித்தனம் சண்டித்தனம் பண்ணுறாங்க எல்லாமே பதிவாயிரும். அப்புறம் அங்கே ஸ்பாட்டில் போய் இறங்கின உடனே அதிகாரி யார் போனாங்க, அங்கே யார் குறுக்கிட்டாங்க, யார் என்ன பண்ணாங்க எல்லாமே அங்கே கவர் ஆயிரும். அப்படியே ஃபுட்டேஜ் எடுத்து போய் அதை நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். சேட்டலைட் மூலமாக இருக்கலாம். அப்படி ஏன்னா பாசிபிலிட்டிஸ் are தேர். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போதைக்கு ஒரு இன்டர்நெட் கனெக்டிவிட்டி இருந்தாலே நீங்கள் நெட்ஒர்க்கில் கனெக்ட் பண்ணி முடிவீங்க. அப்படின்னா இதை தலைமை தேர்தல் அலுவலகத்திலிருந்து அவங்க கண்காணிக்க முடியும் இதை. அப்போ அந்த மாதிரிலாம் டெக்னாலஜி யூஸ் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, பண்ணலாம். இன்னொன்று ஃபுட்டேஜ் எல்லாமே ஸ்டோர் ஆயிரும். அதில் வந்து ஏதாவது தேவை அப்படின்னா கோர்ட்டில் கொண்டு போய் ஆதாரத்தை அவங்க ப்ரொடியூஸ் பண்ண முடியும். இப்போ ஆதாரம் தானே தேவை, ஆதாரம் இருக்குது, நடவடிக்கை எடுத்து விடுவாங்க, தேர்தலை நிப்பாட்டி விடுவாங்க. தேர்தலை நிப்பாட்டுறது மட்டும் இல்லை, அந்த தேர்தல் குறிப்பிட்ட வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்ய வாய்ப்பு இருக்குது. தகுதி நீக்கம் செய்தால் தள்ளி வச்சு 2 மாதம் கழிச்சு பழையபடி தேர்தல் நடத்தும் போது இவர் தேர்தலில் நிற்க முடியாமல் போயிடும். அந்த குறிப்பிட்ட கட்சி இப்போ திமுகனா திமுகவில் உள்ள இப்போ வந்து தமிழச்சி தங்கபாண்டியன் இவங்க நின்னாங்க, தேர்தலை தள்ளி வச்சு விட்டாங்க, இவங்க வந்து பணம் கொடுக்கும்போது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா திமுக காரன் பணம் கொடுத்தாங்கன்னா அது தமிழச்சி தங்கபாண்டியன் தான் இந்த கட்சியினுடைய வேட்பாளர். அப்போ அவங்க தான் அதுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அது ஆதாரபூர்வமாக இருக்கணும். திமுக காரங்கிற பேரில் வந்து இன்னொரு கட்சிக்காரன் கொடுக்க மாட்டான், எவனும் கொடுக்க வாய்ப்பு இல்லை. ஆனால் வந்து அப்படி யாராவது பண்ணதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாஜகங்கிற பேரில் வந்து திமுக காரனே வந்து ரெண்டு பாஜக கொடியும் வச்சுக்கிட்டு, இல்லைன்னா ஒரு சிம்பிள் போட்ட தாமரை சிம்பிள் போட்ட ஒரு சட்டையை வச்சுக்கிட்டு அவன் பாட்டுக்கு வந்து பண்ணலாம். அப்படியே ஏமாற்றலாம். ஏமாத்திட்டு அந்த அதில் அந்த திமுக தோக்குங்கிற இடத்துல வந்து பாஜக வெற்றி பெறுங்கிற இடத்துல இந்த மாதிரி பண்ணிட்டு நீங்கள் ஏதாவது ஒன்று பண்ணலாம். அப்போ அதெல்லாம் கூட அவங்க கவனத்தில் வச்சு தான் செய்வாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதுக்கு முன் அனுபவங்கள் அதிகம். அதனால இதில் அந்த மாதிரிலாம் ஒரு விஷயத்த கொடுத்துருக்காங்க. இப்போ 100 நிமிஷத்துக்குள்ள நடவடிக்கைங்கிறது மிகப்பெரிய, அதை அச்சீவ் பண்ணிட்டாங்கன்னா பெரிய அளவில் பணப்பட்டுவாடெல்லாம் நின்று போயிடும். அதே மாதிரி வந்து திமுக காரங்க வந்து என்னெல்லாம் பண்ணாங்கன்னா, குறிப்பாக கொங்கு மண்டலத்தில் பணத்தை அள்ளி வீசுறதுல தயாராக ஆயத்தமாகி ஏற்கனவே பரிசு பொருள் எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பிறந்த நாள் செத்த நாளுன்னு சொல்லிட்டு அங்கே கொங்கு, அதுவும் குறிப்பாக கரூர் மாவட்டத்தில் கரூர் பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளெல்லாம் வந்து பல இடங்கள்ல பரிசுகள் எல்லாம் ஏற்கனவே கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அது 1000த்துக்கு மேற்பட்ட ரூபா அளவில் இந்த தூக்குச்சட்டி அந்த டிஃபன் பாக்ஸு அது இதெல்லாம் பட்டுவாடா பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்ன நடக்கும், இதை தமிழ்நாடு முழுக்கவே என்ன அங்கங்கேயே பண்ண ஆரம்பிப்பாங்க. ஆனால் என்ன சிக்கல்னா, எங்கே பண்ணினாலும் சரி பக்கத்தில் இருக்கக்கூடியது பாஜக காரங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு தேர்தலாகத்தான் இது இருக்க போகுது. இளைஞர்கள் அதிகம் இருக்காங்க பாஜகவில், நாம் தமிழர்லேயும் கொஞ்சம் இருக்காங்க. இப்போ பாஜகவில் உள்ள இளைஞர்களுக்கு முக்கியமான பணி என்னன்னா, திமுக காரனை ஃபாலோ பண்ணுறது தான் இருக்கும். அந்த தொகுதியில் திமுக வேட்பாளராக நின்றுட்டாங்கன்னா திமுகவை ஃபாலோ பண்ணிடுவாங்க. காங்கிரஸ் வேட்பாளர்னா காங்கிரஸ் காரனை ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. அப்போ என்ன நடக்கும்னா, எங்கேயாவது பணம் கொடுக்குறானா பாரு, அதை தூக்கு, அதை வீடியோ எடு, அவ்வளோதான். அப்போ அதை கண்ணு கருத்தமாக நின்று அதை வீடியோ எடுத்து அனுப்பிட்டாங்கன்னா கதை முடிஞ்சு போச்சு. அந்த தொகுதியில் நிற்கக்கூடிய வேட்பாளருக்கு சிக்கலாயிரும். இப்போ இது வந்து வரக்கூடாது அப்படின்னா பணம் கொடுக்கறது நிப்பாட்ட வேண்டியது இருக்கும். கொடுத்தா கண்டிப்பாக மாட்டிக்குவாங்க. இப்போ 10 இடத்துல கொடுக்குறான், ஒரு இடத்துல சிக்க மாட்டானா? தொகுதி என்னது, 15 லட்சம் வாக்காளர்கள் உள்ள தொகுதியாக தான் இருக்குது. இப்போ கன்னியாகுமரி பாராளுமன்ற தொகுதின்னு எடுத்தீங்கன்னா 15,60,000 வாக்காளர்களும் இதே இருக்காங்க. 15 லட்சத்துக்கு மேலே அப்படி எடுத்துருங்க, 15 லட்சம் வாக்காளர்கள். 15 லட்சம் வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறதுக்கு வந்து சாத்தியப்படாது. அப்போ இவங்க குறிப்பிட்ட டார்கெட் பண்ணுவாங்க. இப்போ வந்து அங்கே காங்கிரஸ் தான் நிற்கும். அப்போ காங்கிரஸ்னா அவங்க சில ட்ரிக் வச்சுப்பாங்க, சர்ச்சு மூலமாக கொடுக்கறது, இங்கே இது மூலமாக கொடுக்குறதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. கடந்த காலங்களில் கொடுத்தாங்க, இனிமேல் அதை மாதிரி கொடுக்க ஆரம்பிப்பாங்க. கொடுக்கும்போது வந்து அதை மாவட்டம் முழுக்க கொடுப்பாங்கல்ல. அதே மாதிரி ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில் பணப்பட்டுவாடா என்ன நடந்துச்சு, பட்டியல் எப்படியெல்லாம் போட்டு அடைச்சாங்க, அதுக்கு என்னென்னலாம் செய்தாங்க, எங்கே எப்படியெல்லாம் இறைச்சி வாங்கி கொடுத்தாங்க, எல்லா விஷயமும் தெரியும். இதில் முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா, திமுக கதறதுக்கு இன்னொரு காரணம் இருக்குது. இங்கே வந்து கழிந்த தேர்தல்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா பல தேர்தல் ஈரோடு கிழக்குல ரொம்ப அப்பட்டமாகவே ஒன்று அரங்கேறிச்சு. என்ன அப்படின்னா, திமுக காரங்க வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா அண்ணா திமுக காரங்களை விலைக்கு வாங்கிட்டாங்க.
ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி. இது அங்கே உள்ள உண்மையான தகவல். அது அண்ணா அவங்க எல்லா இடமும் பண்ணுவாங்க. அதை மாதிரி கடந்த காலங்கள் அந்த மாதிரிலாம் உண்டு. அண்ணா ஜெயலலிதா அந்த அம்மா இருக்கிற வரைக்கும் பயப்படுவாங்க. அதிமுக நிர்வாகிகள் வந்து ஆஹா பிரச்சனை ஆயிட்டுனா நம்மளை தூக்கிடுவாங்க கட்சி விட்டுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு பயம் இருக்கும். இருந்தாலும் ட்ரை பண்ணுவாங்க. திமுக காரங்க வந்து ட்ரை பண்ணுவாங்க, எதிர்கட்சியை வந்து ட்ரை பண்ணுவாங்க. எப்படின்னா, அந்த நீங்கள் ஒரு ஒன்றிய செயலாளர் இருக்காரு, அவருக்கு வந்து இந்த எலெக்ஷன் மூலமாக அவருக்கு என்ன சம்பாத்தியம், அதான் கொள்ளையடிக்கிறது எவ்வளோ கமிஷன் எடுக்கலாம் அப்படின்னு பார்த்தா ஒரு 2 லட்ச ரூபாய் 3 லட்ச ரூபாயோ கட்சிக்காரன் கொடுக்க மாட்டாங்க. கொடுப்பாங்க, அவங்க மூலமாக அந்த கீழ்மட்டத்து வரைக்கும் செலவுக்குள்ள பணம் தான் போகும். அப்போ அதே இதை ஒரு எதிர்கட்சியில் இருக்க அதிமுகலேருந்து கொடுத்தீங்கன்னா அதை வந்து கீழாங்கங்கெல்லாம் கொடுப்பீங்க, அதில் கொஞ்சம் கொஞ்சம் நீங்களும் ஆட்டை போட்டுவிடுவீங்க. இதானே இயல்பான விஷயம் தானே. இதை பண்ண முடியும். அதுவே 5 லட்ச ரூபாயை தூக்கி திமுக காரங்க கொடுத்துட்டாங்கன்னு வச்சுருக்கலாம், அந்த ஒன்றிய செயலாளர் அப்படியே ஆப்பா, நீ வேற ஒன்றும் செய்ய வேண்டாம், நீ அங்கேயே இரு, உனக்கு எவனும் தெரிய போறதில்லை, நீ கொஞ்சம் அமைதியாயிரு, அவ்வளோதான். நீ நாங்கள் ஏதாவது பண்ணும்போது கண்டுக்காது, அவ்வளோதான் அவங்க எதிர்பார்க்குறாங்க. அப்போ நீ கண்டுக்காம இருந்தாலே முடிஞ்சு வச்சுல. அப்போ அதிமுக அந்த ஒன்றியத்தில் வந்து விழுந்துரும். அந்த ஒன்றிய ஏதாவது ஒரு ஒன்றியத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்கன்னா அந்த ஒன்றியத்தில் இருக்கக்கூடிய அதிமுக நிர்வாகிகள் வந்து சோர்வடைய ஆரம்பிச்சிருவாங்க. வாரணே வாரணே இந்த வந்துட்டேனே அப்படி சொல்லிட்டே இருப்பாங்க, போக மாட்டாங்க. அங்கே ஏதாவது ஒன்று ஏற்பாடு பண்ணுவாங்க, முக்கியமான விஷயமா இருக்கும். அந்த இடத்துல இங்கே கொஞ்சம் அப்படி இழுத்து விட்டுருவாங்க. இழுத்து விட்டாலே முடிஞ்சு போச்சு. அவன் வந்து டாப் கேர் போட்டு மேலே போயிடுவான். அவன் பணம் பட்டுவாடா பண்ண போகிறான். இது அங்கே லோக்கலில் உள்ள ஒருத்தன் தகவல் சொல்கிறான், இதை வந்து நம்ம பிடிக்கணும், நம்ம போய் ஏதாவது பண்ணணும், பிரச்சனை பண்ணணும்னு சொல்லும்போது இந்த வந்துட்டேன் இந்த வந்துட்டேன்னு சொல்லிட்டு அதை அதுக்குள்ள கொடுத்து முடிச்சுட்டு போயிடுவான். இப்படியெல்லாம் வந்து இந்த இதை பண்ணுவாங்க. அப்புறம் பூத்து கமிட்டி, பூத்து அது இன்ஏஜென்ட், ஒவ்வொரு பூத்துலேயும் வந்து இன்ஏஜென்ட் அந்தந்த கட்சியினுடைய பிரதிநிதிகள் உள்ள இருப்பாங்க. இதை விலைக்கு வாங்கிடுவாங்க. பூத்து கேப்சரிங், அது அந்த மூலமாக தான் பூத்து கேப்சர் பண்ணுறது. அதாவது நீ கண்டுக்காத, நீ அந்த நேரத்தில் வெளியே போயிரு, நாங்கள் இந்த டைமை கொடுத்துருவாங்க, அந்த டைமில் வெளியே போயிரு, இல்லை உள்ளே இருந்தால் கண்டுக்காம பேசாமல் இரு, யாரும் தெரிய போகிறது இல்லை. 2 பேர் இருக்கீங்களா, 2 பேருக்கும் சேர்த்து கவனிச்சிருவாங்க. அந்த அந்த பூத்துக்கு 10,000 ரூபா கொடுக்கலான்னா 15,000 ரூபா வெட்டும்போது அவன் என்ன செய்வான்? இல்லை 15,000 ரூபாய் 50,000 ரூபா கொடுத்தா அவுட்டு. நீங்கள் 5,000 ரூபா கொடுக்கும்போது 2,000 ரூபா 500 ரூபா 1,000 ரூபா கொடுக்கும்போது வாங்க மாட்டேன்னு ஒருத்தர் சொல்கிறான்னா அவர்கிட்ட 50,000 ரூபாய் நீட்டிட்டீங்க, இல்லை 20,000 ரூபாய் நீட்டிட்டீங்கன்னா அப்படியே யோசிப்பேன், மேலே எங்கேயும் பார்ப்பேன், எந்த பிரச்சனையும் பேசாமல் இரு, அவ்வளோதான், உன் பேர் வெளியே வரவா போகுது, நாங்கள் பார்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவான். முடிஞ்சு போச்சா? இப்படியெல்லாம் நிறைய வேலைகளெல்லாம் இதுக்கு முன்னாடி பண்ணிட்டு இருந்தாங்க. ஈரோடு கிழக்குலையும் அதே மாதிரி பண்ணினாங்க. அதில் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விட்ட வேட்பாளருக்கு ஆதரவாக களம் இறக்கப்பட்ட பூத்து கமிட்டி, இந்த கமிட்டியெல்லாம் அவங்க கேப்சர் பண்ணாங்க. பூத்து கமிட்டியில இருந்து அதிமுக காரனை கூட கொண்டு போயிட்டாங்க, விலைக்கு வாங்கி விட்டாங்க. ஆனால் பாஜக காரங்களை வாங்க முடியல. சில குறிப்பிட்ட தெருக்கள்லாம் வந்து பாஜக காரன் தான் உயிர் ஊட்டியிருக்கான். பாஜக காரங்களை பிடிச்சி அவங்க மட்டும்தான் காசுக்கு விலை போகாம நேர்மையாக துணிஞ்சு போனதுனால தான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதியில இந்த அளவுக்காவது ஓட்டு வாங்க முடிஞ்சுதுன்னு ஒரு தகவல் அங்கேருந்து சொன்னாங்க. அதை உள்ள டீப்பாக போய் அனலைஸ் பண்ணும்போது உண்மைன்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் வந்து பாருங்க, இப்போ சேலஞ்ச் யாருக்கு வருது? உதய இவர் மு.க. ஸ்டாலினுக்கு யார் அப்போ டக் ஃபைட்டு கொடுக்க போறா? தமிழக அளவில் பாஜக கொடுக்க போகுது. பாஜக தொண்டர்கள் தீயா நிற்க போறாங்க. இந்த எலெக்ஷன் வாழ்வா தாழ்வா இல்லை, மிகப்பெரிய ஒரு சந்தர்ப்பம் பாஜக காரங்களுக்கு. அதனால விட மாட்டாங்க. கண்டிப்பா நீங்க காசை கொடுங்க, என்னத்தையும் கொடுங்க. நீங்க வந்து முன்னாடி மாதிரி கிடையாது. முன்னாடி வந்து திமுக காரன்னா ரவுடி பேக்க ஏதாவது சாடி இப்படி வந்துடுவான், சண்டை கண்டா வந்துடுவான், நமக்கு எதுக்கு பம்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கி போகக்கூடிய அளவில் மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் பயப்படுவாங்க. ஜெயலலிதா இருக்கும்போது போல்டா இறங்கினா கூட ஒரு அளவுக்கு தான் இறங்குவான் லோக்கல்ல, ரொம்ப ஒன்றும் கீழே இறங்கி வரமாட்டான். திமுக காரன் அளவுக்கு அண்ணா திமுக காரங்க இறங்கி தெருவில் வரமாட்டாங்க. சண்டை எல்லாம் வருதுன்னா அவங்க கொஞ்சம் சைலண்டாக தான் பார்ப்பாங்க, எதுக்குப்பா பிரச்சனைன்னு ஒதுங்க தான் பார்ப்பாங்க. ஆனால் இன்னைக்கு பாஜக காரன் அப்படி இல்லை. ஏன்னா இவனுக்கு தேசம் முக்கியம்னு நிற்கிறான், தேசமே தெய்வம்னுட்டு நிற்கிறான், காசுக்கு விலை போகிறவன் கிடையாது. அப்போ வந்து இவன் துணிஞ்சு நிற்பான். துணிஞ்சு நிற்கும் போது உங்களுடைய பருப்பு வேகாது. அது காரணம் வந்து Annamalai IPS அவர்கள் கொடுத்த ஊக்கம், நம்பிக்கை. இவர் இன்னைக்கு வரைக்கும் அதில் தெளிவாக நிற்கிறார். அப்போ அவருக்கு பின்புலமாக அண்ணாமலை நிற்கிறதுனால நீங்கள் எங்கேயாவது ஒரு தொண்டனை என்னையா பண்ணால் கூட அது பெரிய பிரச்சனையாக தான் வரும் அப்படிங்கிறது லோக்கலில் இருக்கக்கூடிய திமுக காரங்களுக்கெல்லாம் தெரிஞ்சுட்டு, அதனால எதுக்குப்பா வம்பு அப்படிங்கிற மாதிரி தான் இப்போ திமுகவில் உள்ளவங்களை நினைக்கிறவங்க. இன்னொன்று, திமுகவில் உள்ள பழம்பெரும் ஆட்கள் அது நிர்வாகிகளை சொல்லலை, தொண்டர்களாக இருப்பாங்கல்ல. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இருந்தேன், எங்கள் அப்பா திமுக, அதனால நானும் இருக்கேன். நாங்கெல்லாம் அறிஞர் அண்ணா காலத்துலேருந்தே திமுகவில் விசுவாசி இப்படியெல்லாம் சொல்லுவாங்கல்ல. அதில் நிறைய பேர் வந்து சாமானியனாக இருப்பாங்கல்ல, நேர்மையாக வாழ்ந்துட்டு இருக்காங்க. திமுக எல்லாருமே வந்து திருடன்னு நம்ம சொல்ல முடியாது. நிர்வாகிகளாக இருக்கக்கூடியவங்க, பதவிகள் இருக்கிறவங்க, பதவியில் இருந்தவங்க, இவங்க எல்லாம் கொள்ளையடிச்சாங்கிறத மாற்றுக்கிறது கிடையாது. ஏதோ பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் மாதிரி வேற யாரும் இருக்காங்களேன்னு தெரியல, அந்த ஒரு ஆளை மட்டும் தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. நேர்மையாக இருக்காரு, காசு அதாவது ஓட்டுக்கு கூட காசு கொடுக்காம வெற்றி பெற்றவர் மதுரையில் அப்படிலாம் அவரை மட்டும் தான் சொல்கிறாங்க. ஆனால் அதை இதை வேற யாரையும் சொல்ல மாட்டேங்கிறாங்க, திமுகவிலே கூட சொல்ல மாட்டேங்கிறாங்க. அந்த அளவுக்கு ரொம்ப எல்லாருமே கரை படிந்த கரத்துக்கு சொந்தக்காரங்களாக ஆகி போயிட்டாங்க திமுகவில் உள்ள ஆட்கள். அப்போ ஆனால் வந்து சாதாரணமாக இருக்கக்கூடிய நேர்மையாக சம்பாதிக்கிறான் பார்த்தீங்களா, நேர்மையாக உழைச்சி சம்பாதிச்சு வாழ்கிறான் பார்த்தீங்களா, அந்த திமுக காரங்களுக்கு வந்து புரிதல் இருக்குது. இவங்க குடும்ப ஆட்சி நடத்துறதுலேருந்து ஆட்சி ஆரம்பித்து திமுகவை ஸ்டாலினுடைய குடும்ப கட்சியாக மாற்றுனதுலேருந்து ஆரம்பித்து இந்த ஓங்கோல் இளவரசர் இருக்காரு, அந்த உதவாக்கரையை கொண்டு போய் செயல் தலைவர் ஆக்கணும்னு போராடுறது, துணை முதலமைச்சர் ஆக்கணும்னு சொல்லிட்டு அட்டம் பிடிச்சிட்டு நிற்கிறது, இதெல்லாம் அவங்களுக்கு பிடிக்கல. கொள்ளை அடிக்கிறது பிடிக்கல. என்ன இருந்தாலும் அதே மாதிரி தேச துரோகம், சீனாவுக்கு கை தூக்கிட்டு இங்கே இந்த அனிதா ராதாகிருஷ்ணன் ஒரு விளம்பரம் போட்டார் பாருங்க, அதாவது சீனா ராக்கெட்டை தூக்கி வச்சு சீனா கொடியை வச்சு விளம்பரம் போட்டார் பாருங்க, இதெல்லாம் அவங்க ரசிக்கலை. இந்த போதைப் பொருள் இருக்கு பாருங்க, தமிழகம் முழுக்க அந்த சந்து பொந்தெல்லாம் எல்லா ஊர்லேயும் அந்த உள்ள உள்ள கிராமத்தில் உள்ள மக்களுக்கு தெரியுது போதைப் பொருள். போதைப் பொருள் போகாத கிராமமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு எல்லா இடமும் டீப்பாக போயிட்டது. அதனுடைய பாதிப்பு அங்கே லோக்கலில் இருக்கவனுக்கெல்லாம் புரியுது. அவர் திமுக காரனாக இருந்தாலும் அவங்களும் புரிய தான் செய்யுது. அப்போ இவங்க ஆட்சினா இப்படி தான் இருக்கும் அப்படிங்கிறது புரிஞ்சு போச்சு. அப்போ இது நல்லது இல்லை, நம்மளுடைய அடுத்த சந்ததியை இது வந்து எதிர்காலத்தை பாழ்படுத்துதுங்கிறதெல்லாம் அவங்களுக்கு புரியுது. அதே மாதிரி லஞ்சம் ஒரு கணக்கே இல்லை, கமிஷன்லாம் வாங்குறதுல 40% என்ன சார், எந்த வேலை சரியாக இருக்கும் நடக்கும்? இது எல்லாமே அப்பட்டமாக வெளிப்படையவே தெரியுது கிராமப்புறங்களில். அதே மாதிரி சிவகங்கையிலேருந்து ஒரு நண்பர் ஒருத்தர் பேசினார். முஸ்லீம், அவர் முஸ்லீம் நண்பர், அவர் ரொம்ப நல்ல நண்பர் எனக்கு. அப்போ அவர் பேசும்போது ஒரு விஷயம், சின்ன உரையாடல் அப்படியே வந்துட்டே இருந்துச்சு. சொன்னார், என்கிட்ட அந்த மாதிரி ஒரு வீடு கட்ட போகிறேன் சார் அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருந்தார். வீடு சொந்தமாக ஒரு சின்ன வீடு கட்டினா தானே, நமக்குன்னு ஒரு வீடு இருந்தால் தான் நல்லதுன்னாரு. சரி கட்டுங்க, அதில் என்ன மோடி வீடு ஸ்கீமில் வந்து கட்ட வேண்டியது தானேன்னு கேட்டேன். அப்படி தான் நான் கேட்டேன், நேரடியாக சொன்னேன். இந்த மாதிரி இருக்குல்ல, அதில் மானியம்லாம் கிடைக்கும்ல, கட்ட வேண்டியது தானே சார் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், அதே எங்கே அது 2,70,000 ரூபாய் அதில் மானியம் கிடைக்கும்லன்னு சொன்னோன்னா, ஆமாம் உண்மைதான், அதில் வந்து அப்ளை பண்ணுறதுக்கு எல்லாம் பண்ணணும். பண்ண உடனே எங்கள் ஏரியாவில் கவுன்சிலர் வந்து திமுக சொந்தக்காரரும் கூட, ஆனால் வந்தாங்க. வந்து வந்து என்ன பண்ணாங்கன்னா 10,000 ரூபா வாங்கிட்டு பிடிங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னார். ஆனால் என்ன நிறைவேறலை. இப்போ எலெக்ஷன் சொல்லிட்டு தள்ளி வச்சு விட்டாங்களா அதை. அதனால என்ன எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் அதை பண்ண முடியும்னு சொல்கிறாங்க இப்போ அப்படின்னு சொல்லிட்டு இதை சொல்லி ஒரு 10 நாள் இருக்கும். எலெக்ஷன்லாம் அறிவிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த விஷயத்தை எலெக்ஷன் வரைக்கும் என்னமோ அது பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால எலெக்ஷன் முடிஞ்ச பிறகு தான் சார் பண்ணணும் அதை. ஆனால் 10,000 ரூபாய் என்கிட்ட வாங்கிட்டு போயிட்டாங்கன்னு சொன்னார். நல்லா தெரிஞ்சவன்னு சொன்னார், திமுகன்னு சொன்னார். சொல்லிட்டு அடுத்த வாரத்தை சொன்னார், இந்த திமுக காரங்க இந்த கமிஷன் வாங்காமே இருக்க மாட்டாங்க சார். கமிஷன் பாருங்க, ஓட்டுக்கு எங்களுக்கு எங்கள் வீட்டில் உள்ள இதுக்கு வந்து ஒரு ஓட்டுக்கு வந்து 3 ஓட்டா மொத்தம், அதுக்கு வந்து 2,000 ரூபா வச்சு கொடுத்தாங்களாம். ஓட்டுக்கு 2,000 ரூபா கொடுத்துவிட்டு 6,000 ரூபா கொடுத்துட்டு இப்போ 10,000 ரூபா பிடிங்கிட்டு போயிட்டான் பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த வீட்டை அவர்கிட்ட சொல்லிச்சான். அது பார்த்தீங்களா 6,000 ரூபா கொடுத்தானோ, கொடுத்துட்டு இப்போ 10,000 ரூபா பிடிங்கிட்டு போயிட்டான் பாருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்களே வீட்டில் கேஷுவலாக. அப்போ என்கிட்ட சொன்னார், இந்த மாதிரி இருக்குது, இவர் திமுக காரங்கெல்லாம் திருத்தவே முடியாது. வந்து எந்த காலத்தில் எவ்வளோ சொந்தக்காரனாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ நண்பனாக இருந்தாலும் சரி தான், எவ்வளோ தெரிஞ்ச முகமாக இருந்தாலும் சரி தான், தயவு தாட்சியமே இல்லாமல் காசு பிடுங்கிறதுல குறியாக தான் இருக்காங்க. அது எல்லா இடமும் அப்படி தான் சார் இருக்காங்க அப்படின்னார். வருத்தப்பட்டு பேசினார். திமுகவுக்கு ஓட்டு போட்டவர், ரொம்ப நெருக்கமாகவே இருந்தவர், ஆனாலும் நீ எனக்கு கொடுக்குறத கொடுன்னு தான் கேட்குறாங்க அப்படியே சொன்னார். எனக்கு கொடுக்குறத நீ அது அது வேற இது வேறங்கிற மாதிரி தான் அவங்க இருக்காங்க, அதெல்லாம் திருந்த மாட்டானோ சார் அப்படின்னு தான் அவர் வருத்தப்பட்டு அப்படியே பேசினார். இது வந்து சாதாரணமாக திமுக ஆதரவாளர்கள், திமுகவுக்கு ஓட்டு போட்ட மக்கள், இல்லை திமுக குடும்பத்திலிருந்து வந்தவங்க, நேர்மையாக இருக்கக்கூடியவங்க, உழைச்சி சம்பாதிக்கிறவங்க, உழைச்சி சாப்பிட்றவங்களுக்கெல்லாம் வந்து இதெல்லாம் ரசிக்கிற மாதிரி இல்லை. அப்போ இதுவும் வந்து திமுகவுக்கு உலை வைக்கிற ஒரு விஷயமா தான் இருக்குது. இப்படி பல வகையில் திமுகவுக்கு எதிரான அம்சங்கள் நிறையா. ஆனால் திமுகவுக்கு ஆதரவான அம்சம்னு இவங்க நினைக்கிறது, காசு கொடுத்தா ஓட்டு போடுவான், கோட்டர் வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டுருவான், பிரியாணி வாங்கி கொடுத்தா ஓட்டு போட்டுருவான். அது எது வரைக்கும் தெரியுமா? மாற்றுன்னு ஒன்று இல்லாத வரைக்கும். மாற்றுன்னு ஒன்று அண்ணாமலை வந்து நிற்கும் போது தடுமாறுறாங்க. அப்போ என்னமே எதையாவது குறை சொல்லிட்டாலேனோ. அதுக்கு தான் வந்து ஓட்டுப்பதிவு மிஷின் இப்பவுமே ஆரம்பிச்சாச்சுல. திருமாவளவங்களாம் ரொம்ப நாளைக்கு முன்னாடியே கதை சொல்ல ஆரம்பிச்சிட்டார். அது ஓட்டு பதிவு எந்திரம் வந்து அது வந்து அப்போ எப்படி நீங்கள் வெற்றி பெற்றீங்க? ஓட்டு பதிவு எந்திரத்துல இருந்தால் ஓட்டு போட்டு தானே நீங்கள் வெற்றி பெற்று எம்பியா இப்போ இருக்கீங்க. உங்க ரவிக்குமார் எதில் வெற்றி பெற்றாரு? இதில் தானே. தமிழ்நாட்டில் இப்போ முதலமைச்சராக இருக்காரு mkstalin, அதில் அவர் என்ன ஓட்டு போட்டு அவர் ஓட்டுப்பதிவு மிஷினில் தானே ஓட்டு போட்டு வந்தார். அவர் மட்டும் எப்படி வெற்றி பெற்றாரு? மோடி தானே அப்பவும் மத்தியில் இருந்தார், இப்பவும் அவர் தானே இருக்காரு. நீங்களும் இந்த நீங்கள் வெற்றி பெற்றது எல்லாமே ஈரோடு கிழக்கிற ஓட்டு போட்டதில் எதில் போட்டீங்க கொண்டு போய்? அப்போ உங்களுக்கு எல்லா இடமும் ஓட்டு இது வரைக்கும் நீங்கள் வெற்றி பெறும் போதெல்லாம் ஓட்டு போட்டு வந்தால் அதில் ஜனநாயகம் வெற்றி பெற்றது. இப்போ நீங்கள் தோக்க போறீங்கிறது இப்பவே தெரிஞ்சனால ஓட்டுப்பதிவு மிஷினில் வந்து சரியில்லை, எங்களுக்கு ஓட்டு சீட்டு தான், ஓட்டு சீட்டுன்னா கொள்ள ஓட்டு போடலாம், மேட்டர் தான். இதுலேயும் கூட கள்ள ஓட்டுக்கு பூத்தெல்லாம் கேப்சர் பண்ணி கள்ள ஓட்டெல்லாம் போடுறாங்க. இருந்தாலும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இதுலேயும் கை நாட்டு வைக்க வேண்டியது இருக்குது. நான் வந்து கை நாட்டு வைக்கணும், என் ஓட்டை நீங்கள் மாற்றணும், அது மட்டும் தான் இப்போ பண்ண முடியுது. ஆனால் நான் கை நாட்டு வைக்கணுமே, வைக்காம என்ன கணக்கில் நீங்கள் வந்து என் ஓட்டை போல் பண்ணுவீங்க? அப்போ நான் வந்து அங்கே வந்து கை நாட்டு வச்சுட்டேன் அப்படின்னா என் ஓட்டை நீங்கள் வேற யாருக்கு கூட நீங்கள் அங்கே உள்ள எல்லாத்தையும் வச்சு பண்ணலாம். அதுக்கு நானும் ஒத்துக்கணும். நான் ஒத்துக்கிறதா இருந்தால் தான் நானே உங்களுக்கு ஓட்டு போட்டு போயிடுவேனே. அப்போ அங்கே ஒரு சிக்கல் இருக்குது. ஆனால் கள்ள ஓட்டு போடுறது அப்படி இல்லை. என் பேரில் எவனோ ஒருத்தன் ஓட்டு போய், சிவாஜி கணேசன் பேரில் இன்னொருத்தன் போட்டு போகலையே, அதே மாதிரி எவனோ ஒருத்தன் ஈஸியாக போட்டு போயிடுவான். அந்த வாய்ப்பு மறுபடியும் வேணும்னு கேட்குது இந்த கும்பல். அதுதான் காரணம். இப்போ அதுக்கு வந்து என்ன சொன்னால், நாங்கள் வந்து ஓட்டுப்பதிவு என்ஜினுக்கு மேலே மிஷினுக்கு மேலே குறை சொல்லிட்டு, ஏன்னா எப்படி தோக்க போகிறது உறுதின்னு தெரிஞ்சு போச்சுது. திரும்ப விழ மாட்டேன் இல்லை, திமுகவில் மொத்தமே எல்லாரும் தோக்க தான் போகிறாங்க. அப்போ தோக்க போகிறது தெரிஞ்சனால தான் இப்போ வந்து இப்போவுமே ஆரம்பித்து அதுக்கு பல்லவி பாடுறதுக்கு ஆரம்பித்து நாங்கள் வந்து ஓட்டுப்பதிவு மிஷினில் வந்து இவங்க தப்பு பண்ணிடுவாங்க, தப்பு பண்ணால் நீங்கள் எப்படி வெற்றி பெற்றேன்னு கேட்கும்போது முன்னாடி கேட்கல என்னமோ கேட்பாங்கல்ல, எல்லாம் கதற ஆரம்பிச்சிருக்காங்க. சரி, ஆனால் இதில் ஒரு விஷயத்தை பார்க்கணும். பிரதமர் வந்து என்ன சொல்றாருன்னா, அந்த இந்த இதை அறிவித்த உடனேயே அவர் வந்து அவருடைய இது அவர் தானே மகான் தானே, அவர் உடனே சொன்னார் நாட்டின் மிகப்பெரிய தேர்தல் திருவிழா தொடங்கியுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு அவர் அவருக்கு பாணியில் அவர் அழகாக சொல்லிட்டு, நாங்கள் வந்து செய்த சேவைகளை சொல்லி, நாங்கள் செய்த சாதனைகளை சொல்லி நாங்கள் ஓட்டு கேட்போம், மக்கள் வளர்ச்சிக்காக நாங்கள் ஆற்றிய தொண்டுகளை சொல்லி நாங்கள் வந்து ஓட்டு கேட்போம். கண்டிப்பாக இந்த தேர்தலில் வந்து 400க்கு மேற்பட்ட இடங்கள்ல பாஜக அணி வெற்றி பெறும், நான் 405க்கு மேலே போயிடும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நீண்ட நாளாக நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். அந்த 84 தேர்தலுடைய அந்த ரெக்கார்டு பிரேக் ஒன்று இருக்குல்ல, இந்திரா காந்தி அம்மா, அந்த அம்மா இறந்ததை தொடர்ந்து நடந்த தேர்தலில் ஒரு அனுதாப அலையில் ராஜீவ்காந்தி வந்து 404 இடத்துல வெற்றி பெற்றார். அந்த 404 கிராஸ் பண்ணி இந்த வாட்டி போகுங்கிறது நம்ம கணக்கு. அதில் பிரதமர் வந்து 400க்கும் மேற்பட்ட இடங்கள் எல்லாம் நம்ம வெற்றி பெறுவோம் அப்படிங்கிற மாதிரி அவருடைய நம்பிக்கை அவர் வெளிப்படுத்தியிருக்காரு. இதில் வந்து 96 கோடி வாக்காளர்கள் இருக்காங்க, ஓட்டு போட போகிறாங்க அப்படிங்கிறதையும் அவர் வந்து சொல்லியிருக்காரு. அதில் அவர் பொருளாதார ரீதியாக சொல்லும்போது 5வது பெரிய பொருளாதார நாடாக, உலகத்தில் 5வது மிகப்பெரிய பொருளாதார நாடாக இந்தியாவை, பாரதத்தை உருவாக்கியிருக்கும், உயர்த்தி இருக்கும். இதை நம்ம அடுத்த 5 வருஷத்துக்குள்ள நாங்கள் அதை 3வது பெரிய நாடாக, உலக அளவில் 3வது பெரிய பொருளாதார நாடாக நம்ம இந்தியாவை உருவாக்குவோம் அப்படிங்கிறதையும் அவர் ஒரு அறைகோலாகவே இதை தொடர்ந்து வெளியிட்டிருக்காரு. நாங்கள் 10 ஆண்டுகளில் வந்து 70 ஆண்டு கால இடைவெளியை நாங்கள் சரி பண்ணியிருக்கோம். அதாவது 70 ஆண்டு காலம் திமுக, காங்கிரஸ், திமுக இதெல்லாம் சேர்ந்து எவ்வளோ நாசம் பண்ணினாங்களோ அதெல்லாம் நாங்கள் சமன் பண்ணியிருக்கோம், சரி பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதையும் அவர் சொல்லி பண்ணியிருக்காரு. இதில் வந்து இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, திரு அண்ணாமலை ஐபிஎஸும் இந்த தேர்தலை பற்றி ப்ரெஸ் மீட்டில் வரும்போது ஒரு பாயிண்ட் சொல்லியிருந்தார்.
குறிப்பாக நம்ம பத்திரிகை நண்பர்களுக்கு சொல்லியிருந்தார். சகோதர நண்பர்களே, நீங்க பத்திரிகை நண்பர்களே, இந்த தேர்தல் நேரத்திலேயாவது நேர்மையா எழுதுங்கன்னு சொன்னார். சரியான அட்வைஸ் அது. நேர்மையா நடந்துடுங்கன்னு நான் நம்புறேன் அப்படின்னு சொன்னார். அப்படின்னா இது வரைக்கும் நீங்க நேர்மையா நடக்கலை. இந்த கோபாலபுரத்துக்கு இந்த அண்ணா அறிவாலயத்துக்கு சொம்பு தீக்கிற வேலையை தான் பார்த்தீங்க. ஸ்வீட் பாக்ஸுக்காக நீங்க வந்து உங்களுடைய ஜேர்னலிசம்ங்கிற அந்த புனிதமான தொழிலையே வித்துவிட்டீங்க. இனிமேலாவது நீங்க நேர்மையா தேர்தல் நேரத்தை நீங்க நடப்பீங்கிற நம்பிக்கையை நான் வந்து எதிர்பார்க்குறேன், நம்புறேன். நீங்க கண்டிப்பாக அதை செய்வீங்கிறத எதிர்பார்க்குறேங்கிற மாதிரி அது ஒரு போடு போட்டுட்டாரு. இப்போ என்னன்னா, திமுக எதை சொல்லி ஓட்டு கேட்பாங்க? பாஜக காரங்க எல்லாருமே செய்த சாதனைகளை சொல்லி ஓட்டு கேட்பாங்க. திமுக என்னத்தை சொல்லி ஓட்டு கேட்பாங்க? பாஜக இப்போ நாங்கள் தேர்தலில் இந்த இதில் கேஸ் மானியம் நாங்கள் 100 ரூபா கொடுத்தோம், நாங்கள் சொல்லலை, ஆனால் கொடுத்தோம், 100 ரூபா நாங்கள் குறைச்சிட்டோம்னு இவங்க சொல்லுவாங்க. திமுக என்ன சொல்லுவாங்க? 2021 நாங்கள் வந்து நாங்கள் திமுக ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து ஒவ்வொரு சிலிண்டருக்கு 100 ரூபாயை நாங்கள் குறைப்போம்னு சொன்னோம், ஆனால் இன்னைக்கு வரைக்கும் குறைக்கல, கிட்டத்தட்ட 33 மாதத்தை தாண்டி வந்துட்டோம் அப்படி சொல்ல போகிறாங்களா? மக்களுக்கு தெரியுமில்ல யார் உண்மையை சொல்கிறா, யார் பொய் சொல்கிறா, யார் சொல்லிட்டு செய்யாமல் இருக்கா, யார் இப்போ பாஜக வந்து சொல்லிடணும், நாங்கள் வந்து 370 நீக்கணும், காஷ்மீரை நம்ம தமிழகத்தை இந்தியாவோட இணைத்தோம்னு சொல்லிடுவாங்க. அயோத்தியில் ராமபிரானுக்கு ஆலயம் எழுப்பப்படும்னு சொல்லி தேர்தல் வாக்குறுதி கொடுத்தோம், நிறைவேற்றிட்டோம். அதாவது முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னோம், முத்தலாக் தடை சட்டம் கொண்டு வந்து நிறைவேற்றிட்டோம். அதை குடியுரிமை திருத்த சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோம்னு நாங்கள் சொன்னோம், குடியுரிமை திருத்த சட்டத்தை நாங்கள் நடைமுறைப்படுத்திட்டோம், சட்டத்தை நிறைவேற்றி நடைமுறையும் படுத்தி விட்டோம். இது மாதிரி அதை ஒரே நாடு ஒரே தேர்தல் கொண்டு வருவோம்னு சொன்னோம், அதை நாங்கள் கொண்டு வருவோம்னு சொன்னோம். இப்போ நாங்கள் அதுக்குள்ள வேலையை ஆரம்பிச்சுட்டு அதை செய்து விடுவோம். இதே மாதிரி நம்ம காமன் சிவில் சட்டம் கொண்டு வருவோம்னு சொன்னோம், அதுக்குள்ள வேலை நடந்துட்டு இருக்கு, அதையும் நாங்கள் முடிச்சு விடுவோம் அப்படி சொல்லி அவங்க வந்து சொல்லி ஓட்டு கேட்க முடியும். ஊழலை ஒழிப்போம்னு சொன்னோம், ஒழிச்சிட்டோம். மேல்மட்டத்தில் இப்போ ஊழல் இல்லை, ஆல்மோஸ்ட் நில் அப்படிங்கிற லெவலில் கொண்டு வந்துட்டோம். என்னமோ கீழ்மட்டம் வரைக்கும் நாங்கள் அதை என்னமோ விரிவுபடுத்த போகிறோம். ஒவ்வொரு மாநில கட்சி ஆட்சியும் பாஜக ஆட்சிக்கு வந்துச்சுன்னா அங்கேயும் ஊழல் இல்லாமல் இல்லை ஒழிச்சு கட்டிட்டு வரோம். திமுகவினர் கொள்ளையடித்த பணத்தெல்லாம் நாங்கள் புடுங்கோன்னு இப்போ பிடுங்கி தமிழர்களுக்கே கொடுப்போம்னு சொல்லிட்டாரு பிரதமர் நரேந்திர மோடி. கண்டிப்பாக தமிழருக்கு கொடுத்து விடுவார். கொள்ளையடிச்சவன் ஒருத்தனும் தப்ப முடியாதுன்னு சொல்லிவிட்டாரு. ஆ ராசால இருந்து தர்மபத்தினி கனிமொழி வரைக்கும் களி திங்க போகிறது கன்ஃபார்ம்ங்கிறத மறைமுகமாக அவர் சொல்லிவிட்டார். செய்து விடுவார் வரக்கூடிய 5 ஆண்டுகளில். நீங்க என்ன சொல்லுவீங்க? கச்சத்தீவை நீங்க வித்தீங்க, அதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? இல்லை தெரு தெருவா கஞ்சா வித்துட்டு கிடக்காங்க, அதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? தமிழக இளைஞர்கள் எல்லாம் நாசம் பண்ணி வச்சிருக்கீங்களா, அதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? தேர்தலுக்கு அதாவது நீங்க ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி டாஸ்மாக்கை ஒழிப்போன்னு சொன்னீங்க, திமுகவினர் நடத்தக்கூடிய சாராய ஆலைகள் எல்லாம் க்ளோஸ் பண்ணுவோம் மூடிடுவோம்னு சொன்னீங்க, அது எதுவுமே செய்யலை. ஆனால் டாஸ்மாக்கு பாருக்குல இருந்து எல்லாத்தையும் விரிவுபடுத்தி நீங்க போயிட்டே இருக்கீங்க. இதை சொல்லி நீங்க ஓட்டு கேட்பீங்களா? இளம் விதவைகள் அதிகமாக அதிகமாக உள்ள மாநிலம் தமிழகம் தான் அப்படின்னு சொல்லிட்டு தருமபத்தினி கனிமொழி வந்து வாய்களியே பேசினாங்க. ஆனா வந்து இப்போ வந்து அந்த இன்னும் அந்த எண்ணிக்கை கூடிக்கிட்டே தான் போகுது. தமிழகத்துல தாலி இருக்கக்கூடிய இளம் பெண்களுடைய எண்ணிக்கை அதிகமாயிட்டு தான் போகுது. இதை சொல்லி ஓட்டு கேட்க போறீங்களா? எதை சொல்லி தான் நீங்க ஓட்டு கேட்பீங்க? ஏதாவது ஒரு எம்பி அந்த தொகுதியில கனிமொழின்னா கனிமொழி வந்து தூத்துக்குடி எம்பி தொகுதியில நான் இதை இதெல்லாம் பண்ணியிருக்கேன்னு சொல்றதுக்கு 4 விஷயத்த சொல்றதுக்கு ஏதாவது செய்திருக்காங்களா? இல்ல மதுரையில வந்து அந்த சு வெங்கடேஷ், அந்த சீனாவினுடைய கைகூலி, அது ஏதாவது ஒண்ணு நான் செய்தேன்னு சொல்ல முடியுமா? சொல்லி ஓட்டு கேட்க முடியுமா? ஓட்டு கிடைக்குமா? திருமாவளவன் வந்து நான் வந்து சிதம்பரம் பகுதியில் மறுபடியும் நிற்க போறதா சொல்றாங்க. நீங்க நிற்க மாட்டார், பெரும்பாலும் ஓடி போயிடுவாரு. விழுப்புரம் தொகுதியை இல்லை வேற ஒரு தொகுதியை வாங்கிட்டு ஓடிடுவாரு, நிற்க வாய்ப்பு இல்லை. ஒருவேளை அவர் நிற்கிறதா இருந்தால் கூட எந்த தொகுதியில வேணாலும் நிற்கட்டு, கண்டிப்பாக அங்கே வந்து விளக்கமா தேடி தான் வாங்க போறாரு. ஒரு பையன் ஓட்டு போட போறது இல்லை. கண்டிப்பாக இந்த தேர்தலில் அவர் தோக்க போறார். கண்டிப்பாக நிச்சயமா அது தோக்குறது உறுதி. போன எலெக்ஷன்லேயே தட்டு தடுமாறி ஏதோ வந்து வந்தார். அது பிறகு hindu பெண்கள் எல்லாம் விபச்சாரின்னு சொல்லிவிட்டாரு. பிறப்ப அதாவது இந்துவாக அந்த ஒரு பெண்ணு பிறந்ததுல இருந்தே அவ வந்து இந்துவா பிறந்தாலே விபச்சாரி தான் சொல்லிவிட்டார். இந்து கோயிலில் உள்ள அந்த சாமி சிலைகள் எல்லாம் ஆபாச பொம்மைன்னு சொல்லிட்டார். எலெக்ஷன்ல போய் என்ன நினைச்ச போறாரு? ஓட்டு போடுவாங்க இந்துக்காரங்க. இதெல்லாம் ஒரு காலத்துல வேற வழி இல்லாம என்னத்தையும் அப்படியே பண்ண முடிஞ்சுது. இப்போ அதெல்லாம் சாத்தியம் இல்லை. அது அவருக்கும் அது தெரிஞ்சிருக்கணும்ல. எல்லாம் அதாவது எல்லாத்தையும் பொதுவாக நடத்தணும் சார். ஒரு எந்த ஜாதி அடிப்படையிலையும் யாரையும் பாகுபடுத்தக்கூடாது, மத அடிப்படையிலையும் பாகுபடுத்தக்கூடாது. இவங்க வந்து கொள்கை அப்படின்னா, அதாவது இந்த பட்டியல் இனத்தில் உள்ள, அதாவது குறிப்பாக பறையர் சமுதாயத்தை வந்து யாரும் பாகுபடுத்தக்கூடாது. ஆனால் வந்து பிராமண சமுதாயத்தை பாகுபடுத்தலாம், அவனை இழிவுபடுத்தலாம், பூநூலை அறுக்கலாம், அவனோட குடுமையை போய் வெட்டிட்டு தெரியலாம். ஆனால் அவர் பிள்ளை பூச்சி சமுதாயம்ல, உன்னை திருப்பி சாத்த மாட்டான் பார்த்தீங்களா, அருவா எடுக்க மாட்டான் பார்த்தீங்களா, அதனால நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். இது என்ன பாகுபாடு? இது என்ன என்ன சமூக நீதி இது? அப்போ ஜாதி ரீதியாக நீங்கள் இதெல்லாம் பண்ணுவீங்க, மத ரீதியாகவும் எல்லாம் வேண்டாத வேலையும் பார்ப்பீங்க. இந்துக்காரனை போட்டு இழிவுபடுத்துறது எல்லாம் பண்ணிட்டு தெரிவிங்க. அது உங்களுக்கு அது யாரு அந்த அதிகாரம் கொடுத்துருக்காங்க? ஏன் அப்படி பண்ணணும்? தேவையில்லையே. எந்த மதத்தையும் நீங்கள் பேச வேண்டியது. அவன் அவன் மதத்தை விருப்பம் உள்ளவன் மத நம்பிக்கையோட இருந்துட்டு போறான், ஆழ்ந்துட்டு போறான். உனக்கு மத நம்பிக்கை இல்லையா, பேசாம எங்கன்னா போய் சாக்கடை பக்கத்தை படுத்து தூங்கி, யாரும் ஒன்றும் கேட்க போறது இல்லை. உன்னை வந்து யாரும் வந்து கட்டாயப்படுத்த போறாங்களா? நீ வந்து இந்து மதத்தில் இருன்னு யாராவது சொல்ல போறாங்களா? இல்லையே. இருக்கன்னா இரு, போறான்னா போய் ஒளி, என்னதான் வேணா உன் முழு சுதந்திரம் உனக்கு இருக்கு. அப்புறம் எதுக்கு இந்து மதத்தை போட்டு இழிவுபடுத்தி பழிச்சு அழிச்சு எல்லாம் பேசுறது? எந்த மதத்தினுடைய பண்டிகைகளுக்கும் வாழ்த்து சொல்லவே இல்லை அப்படின்னா யாரும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நீ வந்து கிறிஸ்தவ மதத்துக்கு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்றது, முஸ்லீம் பண்டிகைக்கு ரம்ஜானுக்கு வாழ்த்து சொல்றது, ஆனால் வந்து தீபாவளிக்கு மட்டும் நான் வாழ்த்து சொல்ல மாட்டேன். இந்துங்கிறது ஒரு மதமே கிடையாதுன்னு சொல்லுவேன். இந்து அப்புறம் வந்து தேர்தல் வரும்போது திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் சொல்வார், திமுகவில் இருக்கக்கூடிய 90% பேர் இந்துக்களே அப்படிம்பாரு. என்னத்துக்கு இந்த அடுத்து சொல்லுவார் பாருங்களேன். முக்கியமான ஒரு இது நீ பாருங்க, இன்னும் ஒரு 4 நாள் இல்லை துர்கா கிளம்பிடுவாங்க. நாடக கம்பெனி உடனே கிளம்பிடுவாங்க. ஏதாவது ஒரு கோயிலுக்கு போகும் பாருங்க. நான் இன்னைக்கு சொல்றேன், எழுதி வச்சிடுங்க. இன்னும் ஒரு 4 நாள் இல்லைன்னா ஒரு 10 நாளைக்குள்ள பாருங்க, மேடம் கிளம்பி உடனே ஒரு பரிவாரத்தோட போய் சாமி கும்பிட்டாருன்னு ஒரு ஸ்டில்லு, அப்புறம் வீடியோ கீடியோ எல்லாம் வந்துடும். இங்கே கூட போவாங்க, திருவண்ணாமலை கூட போவாங்க. அங்கே போய் நடை வந்து இதில் கிரிவலம்லாம் போவாங்க பாருங்க, சீக்கிரம் கிளம்புவாங்க பாருங்க. இந்த கோசிப்பும் கிளம்பும், நாடக கம்பெனி தயாராகிட்டு இருக்கு, அதுக்கு மேக்கப் கிட்டோட கிளம்பி போவாங்க பாருங்க. இன்னும் சீக்கிரம் போவாங்க பாருங்க, ஆரம்பிப்பாங்க. ஏன்னா எலெக்ஷன் வருது பார்த்தீங்களா, நீட்டாக பண்ணுவாங்க. இப்படி எல்லாமே ஏமாத்திட்டு அலையணும். பையன் வந்து இதை சொல்லுவார், சனாதன தர்மத்தை ஒழிப்பம்பாரு. சொல்ல வேண்டியது, நீங்கள் கரெக்டான உண்மையிலேயே உப்பு போட்டு சோறத்துங்க ஆளாக இருந்தா, துணிச்சலான ஆளாக இருந்தா, இப்போ நீங்கள் சொல்லுங்க, இந்துக்காரன் திமுகவுக்கு ஓட்டு போட வேண்டாம், அந்த ஓட்டு எங்களுக்கு தேவையில்லை. நீ சனாதன தர்மத்தை இந்து தர்மத்தை பின்பற்றியா திமுகவுக்கு ஓட்டு போடாத, நீ திமுக கட்சியிலே இருக்காத. சொல்லுங்க நீங்க. இப்போ ஓங்கோல் இளவரசரை தான் நான் கேட்குறேன், சேலஞ்சாவே சொல்லுங்க, வெளிப்படையாக சொல்லுங்க. நான் கடைசி வரைக்கும் நான் சொன்னது சரிதான், இந்து மதத்தை நான் ஒழிச்சே தீருவேன், அதுதான் என்னுடைய கொள்கை. இந்துக்காரன் ஓட்டு எனக்கு தேவையில்லை, ராமரை கும்பிடுறவனுக்கு ஓட்டு எனக்கு தேவையில்லை, ஜெய் ஸ்ரீராம் சொல்றவனுக்கு ஓட்டு எனக்கு தேவையில்லை, முருகனை கும்பிடுறவனுக்கு ஓட்டு எனக்கு தேவையில்லை, அல்லாவை கும்பிடுறவனுக்கு ஓட்டு மட்டும் எனக்கு போதும், இயேசுவை கும்பிடுறவனுக்கு ஓட்டு மட்டும் போதும். சொல்லுங்க, அறிவிங்க பார்ப்போம். சரி, இவ்வளவுதான். இவங்க எல்லாம் சொல்லாம பேசினா இன்னும் நிறைய கதை சொல்லலாம். இருந்தாலும் இந்த தேர்தல் வந்து திமுகவுக்கு அநேகமாக கொள்ளி வைக்கக்கூடிய தேர்தலாகத்தான் இது இருக்கும்னு நான் நம்புறேன். 2014 எப்படி ஜீரோ கிடைச்சதோ அதே மாதிரியான ஒரு சூழ்நிலை திமுகவுக்கு மறுபடியும் கிடைக்கும். ஆனால் 2014 இருந்து மீண்டு அவங்க வந்து ஆட்சி பிடிக்கக்கூடிய அளவுக்கு வர முடிஞ்சுது, இவ்வளவு வருஷத்துக்கு பிறகு வர முடிஞ்சுது. ஆனால் இப்போ வந்து அவங்க விழக்கூடியது பழையபடி மீண்டு எழ முடியாம போயிடும். அதைத்தான் திரு நரேந்திர மோடி அவர்கள் சொன்னார், இந்த தேர்தலுக்கு பிறகு திமுகங்கிற கட்சியே இருக்காது, அந்த தீய சக்தி அழிந்து போகும் அப்படின்னாரு. அது அதுக்கு வந்து இந்த தேர்தல் வந்து முக்கியமான ஒரு தேர்தலாக அமையும். நிச்சயமாக அவர் சொன்ன மாதிரி தான் நடக்கும். அதனால தான் தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே எல்லாரும் அதை கொண்டாடி வரவேற்கும் போது mkstalin உள்பட திமுக காரங்க மட்டும் கதறிட்டு கிடக்குறாங்கிறது தான் என்னுடைய கருத்து. நன்றி, வணக்கம்.